அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒருங்கிணைப்பிற்கு சம்மதித்த எடப்பாடி பழனிச்சாமி. NDA கூட்டணியில் OPS, TTV தினகரன், செங்கோட்டையன். அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதனை சிறிதும் காது கொடுத்து கேளாமல் அதிமுக ஒருங்கிணைக்கப்படாது, இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், இந்த கட்சிக்கு துரோகம் இழைத்துவிட்டு வெளியேறியவர்கள், துரோகிகளை ஒருபோதும் கட்சியில் இணைக்க மாட்டோம், இந்த கட்சியை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்வதுதான் எனது நோக்கம் என தொடர்ந்து கூறி வந்தார். 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுவீழ்ச்சியை சந்தித்த போது 6 பேர் கொண்ட குழு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அப்பொழுதும் அவர் மறுத்துவிட்டார். அதன் பின்பு பகிரங்கமாக செங்கோட்டையன் அவர்கள் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என பொதுவெளியில் பேசிய போது அவர் கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டார். 2 நாட்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்கள் கட்சி மீண்டும் ஒருங்கிணைக்கப்படும், அதை பொறுத்திருந்து பாருங்கள் என சூசகமாக தெரிவித்திருந்தார். நாளை கோயம்புத்தூருக்கு பிரதமர் மோடி அவர்கள் வர உள்ளார். அப்பொழுது NDA கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணியின் தலைவரான அன்புமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரான GK Vasan, IJK கட்சியின் தலைவரான பாரிவேந்தர், புதிய நீதி கட்சியின் தலைவரான AC Shanmugam, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவரான திரு ஜான் பாண்டியன் போன்றோர்கள் பிரதமரை சந்திக்க உள்ளார்கள். மேலும் இவர்களோடு OPS, TTV தினகரனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது, அண்ணாமலைக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பிரதமரை சந்திக்க உள்ளார்கள் என்றாலும் கூட இறுதி நேரத்தில் இவர்கள் யாராவது கழட்டி விடப்படுவார்களா என்ற கேள்விக்குறியும் எழுந்துள்ளது. மேலும் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என பலர் கூறி வந்தாலும் கூட ஒருங்கிணைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்றே ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே பல பேர் கூறி கேட்காத எடப்பாடி பழனிச்சாமி பிரதமர் கூறி கேட்பாரா என்ன என்றும் பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். காரணம், பிரதமர் மோடி அவர்கள் எடப்பாடியிடம் அதிமுகவை ஒருங்கிணைக்க வலியுறுத்துவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக வலிமையாக இல்லை, அதிமுக கூட்டணியும் வலிமையாக இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது திமுகவை வீழ்த்துவது என்பது கடினம். ஒன்று, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், OPS, செங்கோட்டையன் போன்றவர்கள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் NDA கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகளில் OPS, TTV தினகரன் போன்றவர்களை அழைத்து நாங்கள் அவர்களுக்கு தொகுதியை ஒதுக்குவோம், அதில் நீங்கள் தலையிடக்கூடாது என கேட்கப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி சம்மதித்து விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு தற்பொழுது வேறு ஆப்ஷன் இல்லை. திமுக அணி வலிமையாக உள்ளது. அவர்களது கூட்டணியில் 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. திமுகவை வீழ்த்த அதிமுகவிற்கு வலிமையான கூட்டணி கட்சிகள் தேவை. தமிழக வெற்றிக் கழகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அது சிறிதும் நடைபெறவில்லை. தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களது ஆதரவு தேவை. மேலும் டெல்டா மற்றும் தென் மண்டலத்தில் இவர்களுக்கான வாக்கு வங்கியும் அதிகமாக உள்ளது. இவற்றை அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் மிக விரைவில் ராமதாஸ், அன்புமணி போன்றவர்களையும் சந்திப்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ராமதாஸ் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதாவது கட்சியின் தலைவர் நான் தான், எனது தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அன்புமணி செயல் தலைவராக பணியாற்ற வேண்டுமே தவிர அன்புமணி தலைவர் இல்லை என்பதில் அவர் உறுதியாக இருந்து வருகிறார். அதே சமயத்தில் அன்புமணி அவர்களோ நான் தான் தலைவர், நான் தான் பொதுக்குழுவின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டவன், தேர்தல் ஆணையமும் என்னைத்தான் அங்கீகரித்துள்ளது, கட்சி சின்னம் போன்றவை எனக்குத்தான் கிடைத்துள்ளது, எனவே நான் தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேற முடியாது என்பதில் திட்டவட்டமாக இருந்து வருகிறார். இருவரும் தனித்தனி அணியாக வெவ்வேறு கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அது அதிமுக கூட்டணிக்கும் NDA கூட்டணிக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் ராமதாஸ் அன்புமணியை இணைக்க பிரதமர் மோடி, அதிமுக போன்றவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. நாளை இவர்களும் பிரதமரை சந்திப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.